வந்து பயங்கரமா இருக்கு, அவர் இந்தியாவுக்கு தேவைப்படுவாரு, தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுவாருன்ற
இதுல ஆதவ் அர்ஜுனால அங்க கட்சிக்கு ஒரு ஒரு அஞ்சு காசு பிரயோஜனம் கிடையாது.
அஞ்சு காசு ம் ம்
நான் கிளியரா சொல்லிடுறேன், பட் அஞ்சு காசு கிடையாது. எது விஜய் வந்து கிரவுண்டுக்கு இறங்கணும், கிரவுண்டுக்கு இறங்கி போய் அரசியல் பண்ணாதா மக்களை வந்து சந்திக்கணும்.
ம் ம்
கிரவுண்டு போய் அரசியல் பண்ணாத சினிமா அரசியல்ன்றது வந்து இதை நம்ம இன்னும் ஏசி ரூம்லேயே உட்காந்துடலாம், இன்னும் ஃபோட்டோ ஷூட்டை பண்ணலான்றது வந்து அது வேலைக்கு ஆகாது.
போட்டோ ஷூட்டு
நீங்கள் நிஜமாகவே ஒரு ஒரு உண்மையாகவே நீங்கள் கட்சி வழிமுறை
இல்லை, அதுல அந்த தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அவர் சென்னையில தான் இருந்தாரு. சென்னை சில பேர்கிட்ட பேசும்போது நந்தனத்துல தான் இருக்கு, சரி அங்க வந்தா கூட்டம் கூடின்னு வரல. அதே மாதிரி வீட்லயே போட்டோ வச்சு மரியாதை செலுத்துறது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா வெளியில வரணும்ல.
ஆமாம், அதான் அதான் நான் சொல்றது விஷயம் என்னன்னா, ஒரு தலைவன் ஆகணும், ஒரு பெரிய தலைவன் ஆகணும், இல்லை ஒரு இது ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு நாட்டுக்கோ ஏதாவது நம்ம ஒரு நல்லா செய்யணும், ஒரு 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 பெரிய லீடர் ஆகணுன்றதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக.